அம்மா, ஐயோ அம்மா, உன் காலில் காயம் இருக்கிறது.
பரவாயில்ல, கொஞ்சம் வலி. நான் உதவுகிறேன்.
பள்ளிக்கு போகலன்னா நான் என்ன செய்யறது? உன் இஷ்டம், நான் போகலாமா? அக்கா காத்திரு.
ஐயா, வேலை கொடுப்பீங்களா?
சில நாட்கள் கடுமையாக உழைத்து கொஞ்சம் பணம் சேமிக்கிறான்.
அருமையடா பையா, உன் உழைப்பு வீண் போகவில்லை.
ஆமாமா, இன்னும் கொஞ்சம் சேர்த்தால் போதும்.
நல்லது, தொடர்ந்து உழைப்போம்.
அங்கிள், புது செருப்பு வாங்கணும்.
ஓ, ரொம்ப சந்தோஷம். இந்தா இந்த புது செருப்பு உனக்கு.
அப்பாடா, ரொம்ப நன்றி அங்கிள். அப்பா, இந்த செருப்புல ஓடலாம். அம்மா, உங்களுக்காக செருப்பு கொண்டு வந்தேன்.
அடடா, என் செல்லம், ரொம்ப நன்றி. அணிந்து பாருங்கள் அம்மா.
அருமையா இருக்கு. நான் எப்போ உதவுவேன் அம்மா.
அப்பாடா, இனி ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு. நல்லா படிச்சு வாங்க. சரி அம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
அக்கா ரெடி, போகலாமா அண்ணா? சரி அம்மா, நாங்க கவனமா போறோம். பாய் அம்மா.
பாய் குழந்தைகளா.